ஹாய் வியூவர்ஸ், பாருங்கள், திருவாலங்காடு, திருவாலங்காட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே காரைக்கால் அம்மையார் சிவபெருமானும் காளியும் ஆடி காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி கொடுத்து மோட்சம் கொடுத்த இடம்.
ரத்தன சபை.
ஆமாம், ரத்தன சபை. பாருங்கள், அருமையாக அருள்மிகு வல்லப கணபதி. இவரை பார்த்துட்டு நாம் ஆமாம் கோபுரம் சேவிச்சுக்குங்க.
வல்லப கணபதி. பாருங்க.
இப்போ நாம் உள்பிரகாரம் போகிறோம்.
வள்ளி தெய்வ சண்முகம்.
வள்ளி ஸ்ரீ சண்முகர் தெய்வ யானை பாருங்கள். கோபுர தரிசனம் பாருங்கள். கோபுரம் அருமையாக கோபுரத்தை பாருங்கள். கோபுரம் தெரியுதா? தெரியுது. நந்தி பகவானை சேவிச்சுக்குங்க. உள்கோபுரம் இது பாருங்கள். உள்கோபுரம் அழகாக கொடிமரம் சேவிச்சுக்குங்க.
அம்மனா.
உள்கோபுரத்தில் இருந்தே அம்மா அப்பாவுடைய தரிசனம் தெரியுது. அப்பாவோடைய தரிசனம் தெரியுது. உள்ளே போய் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன் பாருங்கள். உள்கோபுரம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அம்பாள் தரிசனம். வண்டார் குழலி அம்மன், வண்டார் குழலி அம்மன், வண்டார் குழலி அம்மன் உள்ள.
வண்டார்கோழி அம்மன் அம்மன்.
இங்கே பாருங்கள், அப்பாவோட தரிசனத்தை பாருங்கள்.
வா.
இங்கேருந்தே பார்க்கலாம், இங்கேருந்தே பார்க்கலாம் பாருங்கள். அப்பாவோட தரிசனம் பாருங்கள். உள்ளே போய் பார்க்க முடிஞ்ச வண்டார் குழலி அம்மன். ரத்தன சபை, வெள்ளி சபை, பொற்சபை அப்படின்னு சித்திர சபை, சித்திர சபைன்னு 5 சபையும் படம் வச்சுருக்காங்க பாருங்கள். அழகாக அருமையாக நடராஜர் பாருங்கள், அம்பாள் பாருங்கள், நடராஜர் பாருங்கள், அம்பாள் பாருங்கள்.
சாப்பிட வச்சுங்க.
பத்ரகாளி அம்மன். உள்பிரகாரம் வந்துட்டோம், உள்பிரகாரம் வந்துக்கிறோம். நந்தி பாருங்கள், அப்பாவை சேவிக்கிறத பாருங்கள். பாருங்கள், ஆனந்த தாண்டவர் நடராஜர். அம்பாள் பேர் சிவகாமி அம்பாள்.
ஃபோட்டோ எடுக்கக்கூடாது.
I was not allowed.